அதாவது 69வது தலைப்பு, 178வது துஆ. இதில் இடையில நம்ம வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 துவாக்களுக்கு மாதிரி ஏற்கனவே சொல்ல வேண்டிய துவாக்கள், விடுபட்ட துவாக்கள், நம்ம விட்ட துவாக்கள்னு சொல்லி ஒரு 10 துவாக்கள் கிட்ட இருக்குது. அது ஒரு கடைசியான ஒரு தொகுப்பாக விடுபட்ட துவாக்கள்னு சொல்லி அதை நம்ம செஞ்சிடலாம். இதில் என்னன்னு சொன்னால் 178வது இலக்கமாக இதா அகல அஹதுக்கும் தஆமன் ஃபல்யகுல் பிஸ்மில்லாஹ் ஃபஇன் நசிய ஃபி அவ்வலிஹி ஃபல்யகுல் பிஸ்மில்லாஹி ஃபி அவ்வலிஹி வ ஆஹிரிஹி. இதா அகல அஹதுக்கும் தஆமன், உங்களுள் ஒருவர் ஒரு சாப்பாடு சாப்பிட்டால் ஃபல்யகுல் பிஸ்மில்லா, அவர் பிஸ்மில்லா சொல்லட்டும். ஃபஇன் நசிய ஃபி அவ்வலிஹி, ஆரம்பத்தில் அவர் அதை மறந்தார் என்று சொன்னால் ஃபல்யகுல் பிஸ்மில்லா ஃபி அவ்வலிஹி வ ஆஹிரிஹி, அவர் சொல்லட்டும் பிஸ்மில்லாஹி அவ்வலஹு வ ஆஹிரஹு அல்லது பிஸ்மில்லாஹி ஃபி அவ்வலிஹி வ ஆஹிரிஹி அப்படி என்று அவர் சொல்லட்டும் என்று வரக்கூடிய இந்த செய்தி திர்மிதியில் 1858வது இலக்கத்தில் வருகிறது. திர்மிதியில் 1858வது இலக்கம். அதே போல் இமாம் அதாவது ibnu சுன்னி அவர்களுடைய நூலான அமலுல் யௌமி வல்லைலா, அன்றாடம் செய்யக்கூடிய அமல்கள் என்ற நூலில் 459வது இலக்கத்தில் வருகிறது. இந்த ரெண்டு செய்தியில என்னன்னு சொன்னால், திர்மிதியில் வரக்கூடிய செய்தியில் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா வழியாக உம்மு குல்சூம் அப்படி என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி அறிவிக்கிறாங்க. இதில் உம்மு குல்சூம் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால் ரெண்டு மாதிரி சொல்லப்படுது. ஒன்று அபூபக்கர் ரதியல்லாஹுடைய மகள் உம்மு குல்சூம். அபூபக்கர் ரதியல்லாஹு அவங்களுக்கு உம்மு குல்சூம்னு ஒரு மகள் இருந்தாங்க, அந்த மகள் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அப்போ அந்த பெண்மணி என்று எடுத்துக்கொண்டாலும் கூட அவ சம்பந்தமான நம்பகத்தன்மை சம்பந்தமான எந்த தகவலும் என்ன இல்லை. அப்படி எடுத்துக்கொண்டா கூட அப்போ அந்த அறிவிப்பால் வரிசை என்ன செய்யுது, பலகீனமாகுது. அந்த உம்மு குல்சூம் அல்ல, இது வேறொரு உம்மு குல்சூம் அப்படின்னு எடுத்துக்கொண்டா அது யாரெண்டே என்னது தெரியாது. மஜ்ஹூலுல் ஆயின், மஜ்ஹூலுல் ஆயின் சொன்னால் யாரெண்டே தெரியாது. மஜ்ஹூலுல் ஹான் என்றால் அந்நிலைமை யாரென்றே தெரியாத அர்த்தம். அப்போ அந்த அறிவிப்பால் வரிசை, அதாவது திர்மிதியில் வரக்கூடிய ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வழியாக வரக்கூடிய அந்த அறிவிப்பால் வரிசை பலகீனமானது. அந்த அறிவிப்பால் வரிசை பலகீனமானது. அதே நேரம் இமாம் திர்மிதி என்ன செய்யறான்னு சொன்னால் அதை பதிவு செஞ்ச நேரத்தில் ஹாதா ஹதீசுன் ஹசனுன் சஹீஹுன் அப்படின்றார். இந்த ஹதீஸ் ஹசனானது சஹீஹானது, இந்த ஹதீஸ் ஹசனானது சஹீஹானது. இமாம் திர்மிதியில அதாவது இந்த வழக்கில் வந்து சில அறிஞர்கள் வந்து கன்ஃபியூஸான சில வழக்குகள் ஒன்று இருக்குது. அதில் ஒன்று தான் இது. எது? ஹசனுன் சஹீஹுன். ஒன்று ஹசனா இருக்கணும், இல்லை சஹியா இருக்கணும். ஏன் ஹசனுன் சஹி என்று உபயோகித்தார் அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷனான ஒரு டேர்ம் தான் அவர் இந்த பயன்படுத்தி இருக்கக்கூடிய விஷயம். அவருடைய தெளிவுகள் நாங்கள் இன்னொரு சந்தர்ப்பத்தில் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இதில் என்னன்னு சொன்னால் அமலுல் யௌமி வல்லைலா என்ற நூலில் இன்னொரு அறிவிப்பு வருதுன்னு சொன்னானே, ரெண்டு அறிவிப்பு வருது. ஒன்று அமலுல் யௌம் வல்லைலா என்ற நூலில் ibnu சுன்னியில் ஒரு அறிவிப்பு வருகிறது. இந்த ibnu சுன்னியுடைய நூலில் வரக்கூடிய அந்த 459வது இலக்கத்தில் வரக்கூடிய அறிவிப்பில் அப்துல்லா ibnu மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறதா ஒரு செய்தி வருது.
காசிம் என்றவர் அவரது தந்தை அப்துர் ரஹ்மானிடமிருந்து, அப்துர் ரஹ்மான் காசிமுடைய பாட்டனார் அப்துல்லா இப்னு மசூதிடமிருந்து. அப்படின்னா அப்துர் ரஹ்மானுடைய தந்தை, காசிமுடைய பாட்டனார் அப்துர் ரஹ்மானுடைய தந்தை. காசிம் என்றவர் அறிவிக்கிறாரு அப்துர் ரஹ்மான் இருந்து, அப்துர் ரஹ்மான் அறிவிக்கிறார் காசிம்ட பாட்டனார்ட்ட இருந்து. அப்படின்னா அப்துல்லா இப்னு மசூத் அப்துர் ரஹ்மானுடைய தந்தை, காசிம் அப்துர் ரஹ்மான் அப்துல்லா இப்னு மசூத். இதில் புரிஞ்சுக்கணும்னு சொன்னால் அப்துல்லா இப்னு மசூத் மகண்ட பேர் அப்துர் ரஹ்மான், அவருடைய மகண்ட பேர் காசிம். பேரர் ஒருத்தர் இருந்திருக்கிறார் அப்துல்லா இப்னு மசூதுக்கு காசிம் என்று சொல்லி. இந்த செய்தியில ஒரே ஒரு முரண்பாடு இருக்குது. அது என்னன்னு சொன்னால், அப்துல்லா இப்னு மசூத்திட்ட கேட்கிற வயதில் அப்துர் ரஹ்மான் இருந்தாரா? அவர் மரணிக்கிறதுக்கு முன்னாலேயே கேட்டு செய்தி அறிவிக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த அப்துர் ரஹ்மான் என்பவர் இருந்தாரா அப்படின்ற ஒரு முரண்பாடு இருக்கிறது. ஆனால் சரியானது அப்துல்லா இப்னு மசூதிடத்தில் கேட்கக்கூடிய வயதில் தான் அவர் என்ன செஞ்சார், இருந்தார். கேட்டு பதிந்து கொள்ளக்கூடிய அந்த ஏஜில் என்ன செஞ்சார், அவர் இருந்தார் அப்படின்றதுதான் சரியானது. அவர் கேட்டார் என்றதும் சரியானது, கேட்கக்கூடிய பருவத்தில் இருந்தார் என்றதும் உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு செய்தி என்பதனால இந்த செய்தி இந்த அறிவிப்பால் வரிசை வழியாக ஹசனான ஒரு செய்தி என்றது நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இந்த ஃபி அவ்வலிஹி வாஹரி அல்லது அவ்வலஹு வா பிஸ்மில்லாஹி அவ்வலஹு வ ஆஹரஹு என்கின்ற இந்த செய்தி ஹசனான தரத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி. அவருடைய அர்த்தம் என்னன்னு சொன்னால், பிஸ்மில்லாஹி ஃபி அவ்வலிஹி வாஹரி என்று சொன்னால், அதாவது எப்பொழுதும் அல்லாஹ்வுடைய பேரை கொண்டு, ஆரம்பத்தில் அல்லாஹ்வுடைய பேரை கொண்டு தான், நம்ம மறந்தாலும் அல்லாஹ்வுடைய பேரை கொண்டு தான் அப்படின்ற சொல்ற அர்த்தம் பிஸ்மில்லாஹி அவ்வலஹு வ ஆஹரஹு அதுதான். எனவே அந்த அடிப்படையில் இந்த செய்தி ஹசன் தரத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி. நம்ம உணவை மறந்தால் இந்த மாதிரி சொல்லலாம். அந்த செய்தியில் என்ன வருதுன்னு சொன்னால், மன் நசிய யத்குருல்லாஹ அஸ்ஸ வஜல்ல ஃபி அவ்வலி தஆமிஹி, யார் தனது உணவிலே ஆரம்பமாக எனது இந்த அல்லாஹ்வை ஞாபகப்படுத்த மறந்து விட்டாரோ, ஃபல்யகுல், அவர் சொல்லட்டும், ஹீன யத்குர், ஞாபகம் வந்தவுடன் பிஸ்மில்லாஹி அவ்வலஹு வ ஆஹிரஹு அப்படி சொல்லட்டும், பிஸ்மில்லாஹி அவ்வலஹு வ ஆஹிரஹுன்னு சொல்லட்டும். ஃபஇன்னஹு யஸ்தக்பிலு மின் தஆமிஹி ஜதீதன், ஏனென்று சொன்னால் அவன் அவனுடைய சாப்பாட்டில் புதிதாக என்ன செய்றாரு, இஸ்திக்பால் பண்றாரு, அதாவது புதிதாக அதை அணுகுகிறார். ஒயம்தனி உல் ஹபீது மிம்மா கான யுசீபு மின்ஹு, ஹபீஸ் கெட்டவன் எதை சாப்பிட்டு கொண்டிருந்தால் அதிலிருந்து தவிர்த்துக் கொள்கிறான். அப்படின்னா ஷைத்தான் எதை சாப்பிட்டு கொண்டிருந்தாரோ அதிலிருந்து தவிர்த்துக் கொள்கிறான். இந்த ஷைத்தான் வந்து நமது உணவோடு பிஸ்மில்லா சொல்லாது விட்டால் சாப்பிடுகிறான் என்கின்ற இந்த செய்திகளை நம்ம எப்படி புரிஞ்சு கொள்ளணும்னா, இப்போ ரெண்டு பேர்ல சாப்பாடு இருக்குது, நம்ம வந்து பிஸ்மில்லா சொல்லாமல் சாப்பிட்டுறோம், ஒருத்தர் பிஸ்மில்லா சொல்லி சாப்பிட்றாரு. இப்போ அர்த்தம் என்ன, மூணாவதா ஷைத்தான் என்ன செய்யறான், சாப்பிடுகிறான். அப்போ ரெண்டு பேரோட சாப்பாடு போதான் போகணுமா இல்லையா? இரண்டு பேரோட சாப்பாடு போதான் போகணும். அல்லது நம்ம வந்து 6 10 புடி தான் பிடிக்கணுமா இருந்தால் நம்ம எல்லாம் எத்தனை புடி பிடிச்சிக்கணும், ஒரு 6 புடி தான் என்ன செஞ்சுக்கணும், பிடிச்சிருக்கணும். அதுதான் அந்த ஹதீஸ் எல்லாரும் யோசிக்கக்கூடிய விஷயம். ஆனால் உணவு உண்ணுதல் என்பது இந்த மாதிரி வெளிப்படையாக உண்ணுதல் என்ற கருத்திலே என்ன செய்யலாம், எடுக்கலாம். இன்னொன்று எடுக்கலாம் என்று சொன்னால், ஒரு உணவில் உள்ள அந்த அதாவது சக்கைன்னு சொல்லுவோமே, அவருடைய தேவையான சக்தியெல்லாம் அப்படியே எடுக்கக்கூடிய அமைப்பில் எடுத்துட்டு அப்படியே வெறும் சோறு என்னது அதுல இருந்தா உரிய உள், அதாவது அவருடைய கருவெல்லாம் என்ன செஞ்சிடும், போயாச்சு. ஆனா வெறும் சோத்தை என்ன செய்யறோம், நம்ம சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். அதில் உள்ள என்ன கிடைக்கணுமோ, உடம்புல அதில் சாப்பிட்டா என்ன கிடைக்குமோ, உடம்பு அரைச்சி எடுத்து என்னத்தை திருப்பி எடுக்குதோ அதெல்லாம் என்ன செஞ்சிடும், போய்விட்டது. ஆனா சாப்பாடை நம்ம என்ன செய்யறோம், சாப்பிட்றோம். இந்த கருத்துல என்ன செய்யலாம், எடுக்கலாம். எனவே ரெண்டாவது கருத்து தான் மிச்சம் என்னது பொருத்தமாகி. ஏன்னா எங்களுக்கு குறையிறது விளங்காது. சைத்தா வந்து எங்களோட சாப்பாட்டில் தான் சாப்பிட்றான், அப்போ குறையிறது எங்களுக்கு விளங்கணும், அவனை விளங்காட்டியும். ஆனால் எங்களுக்கு குறையிறது என்ன செய்தில்லை, விளங்குது இல்லைன்னு சொன்னா அவன் நம்மளோட சேர்ந்து சாப்பிடுகிறான். ஆனால் நம்ம உடம்புடைய என்ன சக்தி கிடைக்கணும் அதெல்லாம் என்ன செஞ்சிடறான், அவன் எடுத்து விடுகிறான். ஏன்னா அவனுடைய சாப்பாட்டு முறை வேறு, அவனுடைய உணவு உட்கொள்ளல் முறை என்னது வேறானது என்ற அடிப்படையில் அப்படித்தான் நம்ம என்ன செய்யணும், அந்த செய்தியை புரிந்து கொள்ள.